ரசிகர்களின் பணத்தால் கோடி கோடியாக சேர்த்த கதாநாயகர்கள் ரசிகர்களை மதிப்பதில்லை. ஏன் அஜித், நான் வெளிப்படையா சொல்றேன், அவர் செய்யறது மிகப்பெரிய தவறு. தன்னை வாழ வைக்கிற கோடான கோட்டீஸ்வரர் ஆக்கிய ரசிகர்களை மதிக்கிறது இல்ல, பார்க்கறது இல்ல, பழகிறது இல்ல. விஜய் ரசிகர்களுக்கு மரியாதை, அவருக்கு அவர் பலன் தான். இப்ப அரசியலுக்கு வர்றார், அதுக்கு யார் காரணம்? ரசிகர்கள் தான் தூக்கி விட போறாங்க, ரசிகர்கள் தான் உழைக்க போறாங்க. ஆகவே தன்னை வாழ வைக்கிற, வளர்த்து விடுகிற, கோடான கோடி பணத்தை கொட்டி கொடுக்கிற ஹீரோக்களுக்கு அவர்கள் முதல்ல ரசிகர்களை மதிக்க தெரியணும், மரியாதை கொடுக்க தெரியணும், மரியாதை கொடுக்க தெரியணும். வாசலான கூர்க்கா வச்சு அடிச்சு வரட்டானுங்க சிலர். கூர்க்கா வந்து உள்ள அந்த கேட்டை கூட தொட விட மாட்டான். எனக்கு மரியாதை கொடுக்காத ஒரு நடிகன் படத்தை நான் ஏன் பார்க்கணும்? என் பணம் மட்டும் வேணும். 500 1000 கொடுத்து நான் டிக்கெட் வாங்கினா அது பூரா 100 கோடி 150 கோடி வாங்குவீங்க. ஆனா நான் பணம் கொடுத்து வாழ வைக்கிற ரசிகனை பார்க்க மாட்டேன். அப்ப அந்த ரசிகன் ஒரு முடிவு பண்ணி, இந்த ஹீரோவின் படத்தை நான் பார்ப்பதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்து அந்த ரசிகன் தியேட்டருக்கு போலன்னு வச்சுக்க, அவன் க்ளோஸ். நான் யார் பேரையும் சொல்லலை.
வந்து எங்க அப்பா எனக்கு வாழ்க்கை கொடுத்த எங்க அப்பா பேரை சேர்த்து வச்சிருக்கேன், ஜே சசிநாகேஸ்வரன்.
வாழ்க வாழ்க. என்னுடைய அப்பா அம்மாவுடைய அருளால ஆசையால ஜெய் ஆகாஷ் மிகப்பெரிய வெற்றிகள் பெற வேணும். ஜெய் ஆகாஷ் எப்பவுமே பெரிய நடிகனா வந்திருக்கணும். அவரை நான் ராமகிருஷ்ணான்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்துல பிரமாதா பண்ணியிருந்தார். இன்னும் அழகு. அவ்வளோ காலம் ஆச்சு, 20 இயர்ஸ் இருக்குமா? 20 இயர்ஸ் இருக்கும். அதே மாதிரிதான் இருக்கார். கொஞ்சம் வெயிட் போட்டிருக்காரு. அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மா இருப்பாரு, அழகா இருப்பாரு. என்னம்மா?
பொன் வசந்தத்துக்காக போட்டார். நீதானே என் பொன் வசந்தம்.
ஓ, பொன் வசந்த் ரொம்ப அழகா இருப்பாரு. அற்புதமான நடிப்பு. அது கொஞ்சம் நல்ல படம். பட் அந்த ப்ரொடியூசர் அவர் வச்சிருந்த சில கடன்களால இந்த படம் கொஞ்சம் பாதிச்சது. அப்ப இந்த தம்பி என்ன பண்றாரு, இவர் எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. முன்னால சரத்குமார் பண்ணுவார். அவர் ஹீரோ நடிச்ச படம் ஏதாவது ப்ராப்ளம் ப்ரொடியூசருக்கு வந்தா அவர் முன்னால் இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பண்ணார். அதை போல என் தம்பி ஆகாஷ் அந்த ராமகிருஷ்ணா படத்தை ரிலீஸ் ஆகுறதுக்கு அவர் தான் காரணமாக இருந்தார். அன்னைக்கு பயங்கர பிஸி. நான் இந்த தம்பி மேல பெரிய நம்பிக்கை வச்சேன், பெரிய ஹீரோ இந்த நாட்டில் வருவார். அது மட்டும் இல்ல, தம்பி வந்து இலங்கை தமிழர். நான் நேசிக்கிற, போற்றுகிற, வாழ்த்துகிற என் அருமை சகோதரர்கள் இலங்கை தமிழர்கள். அவர் மேல நம்ம எல்லாரும் அன்பு செலுத்துறோம், எல்லாருமே அன்பு செலுத்துறோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும்.
ஜெய் விஜயம், விஜயம்னா வரகு, அதனால ஜெய் மறுபடியும் விஜயம் செய்கிறார் இந்த படத்தின் மூலம். முன்னால் அமைச்சர்னு ஒரு படம் ஆடியோ ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டேன். அவர் சொன்னார், பாசிட்டிவ், நினைப்பதெல்லாம் நல்லது, பேசுவதெல்லாம் நல்லது, செய்வதெல்லாம் நல்லது. அப்படி உள்ளவன் என்னைக்கு இளமையா இருப்பான். ஏன்னா அந்த நல்லதுன்றது அகத்தில் வருகிறது, உள்ளத்தில் உருவாகிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நீ உன் உள்ளத்தில் உள்ள அந்த நல்ல அத்தனையும் உன் முகத்தில் மலர்ச்சியாக தெரியும். உங்களுக்கு தெரியும். இப்போ ஒருத்தனை திட்டுறீங்க, யாரோ பிடிக்காத ஒருத்தனை கெட்டு போக அழிக்கணும், அவனு டேய் அழிஞ்சிருவாடா நீ அப்படின்னு சொல்லிப்பாங்க, உள்ளம் சுருங்கும், மனசு அப்படியே சுருங்கும். அதே வாழ்த்தி பாருங்களேன், படிக்கிற பையனை, தம்பி பரவாயில்லம்மா, நல்ல மார்க் எடுத்துக்க, பிரமாதமா இருக்கு, நீ பெரிய ஆளா வருவ, ஜெயகாஷ் பாரு, நீ இந்த படத்து மூலமா பெரிய ஆளா வரப்போற பார் என்று ஆத்மார்த்தமா வாழ்த்தி பாருங்களேன், இந்த மனசு அப்படியே விரியும். அதுதான் இயற்கையா. அப்போ முகம் மலரும். நமக்கே அது நல்லது, நமக்கு ஆரோக்கியம். நாங்க ஏன் இதை அடிக்கடி அன்பு செல்ல தம்பி இன்னும் எல்லாரும் எதுக்கு இப்படி வாழ்த்த வர்றோம்னா, முதல்ல நாங்க வாழணும். வள்ளுவர் ஒரு குறள் சொல்வார், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீய பயத்தலால், தீய காரியங்கள், தீய எண்ணங்கள் தீமைகளை உருவாக்குவதால் அந்த தீமையை தீயினும் மோசமாக கருத வேண்டுமா? தீயை விட மோசமா தீய எண்ணம். அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்றார். இப்போ நான் அவனை அழிக்கணும்னு நினைக்கிறேன், அவனை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த எண்ணம் எங்க உருவாகுது? என் மனசுல உருவாகுது. அந்த அழிவு என்கிற அந்த சாக்கடை, கேடுகட்ட எண்ணம் நம்ம மனசுல உருவாகுது. பிறகுதான் அவங்கிட்ட போகுது. அதற்கு ஒரு உதாரணம் சொன்னார் வள்ளுவர். தீக்குச்சியை சொன்னார். இப்ப அங்க ஒரு குடிசை இருக்கு, ஏதோ ஒரு வீடு இருக்கு, அவனை அழிக்கணும், அந்த வீட்டை கொளுத்திடணும், அவன் இனி வாழக்கூடாது அப்படின்னு அந்த குடிசை அழிக்கணும் என்ன வேணும்? ஒரு தீப்பந்தம் வேணும். இந்த தீப்பை எப்படி நம்ம மனசுல தீய எண்ணங்கள் உருவாகி தீய நம்ம அழிக்குதோ அதை போல அந்த குடிசை அழிக்கணும்னா நீ ஒரு தீப்பந்தம் வேணும். அப்ப தீப்பந்தம் முதல்ல அழியுது.
எரியுதன் மூலமாக அழியுது, பிறகுதான் அடுத்த அந்த குடிசைக்கு போகுது. அப்ப முதலில் அழிவது யார்? அந்த தீய எண்ணங்களை யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான். யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் முதல்ல அழியிறாங்க, பிறகுதான் அடுத்தவங்க கிட்ட அது போகுது. அது போல என் தம்பி எடுத்த உடனே பாசிட்டிவ் திங்கிங், நல்லதை நினைச்சு பாருங்களேன். நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும், நம்ம நண்பர்கள் நல்லா இருப்பாங்க. முடிஞ்சா தம்பி ஆகாஷ் சொன்னது போல எவ்வளவு முடியுமோ நல்ல காரியம் பண்ணுங்க. முதல்ல நம்ம குடும்பத்தை சேவ் பண்ணிக்கணும். நம்ம குடும்பம் மட்டும் கஷ்டப்படக்கூடாது. நாம நல்லாயி மற்றவங்கள வாழ வைக்கணும். முதல்ல ஒரு தத்துவம் நான் சொல்லுவேன், தனக்கென வாழ்பவன் ஆத்மாவுக்கு சொந்தக்காரன். நாம வாழணும் முதல்ல, நான் வாழணும், என் பிள்ளை வாழணும், என் குடும்பம் வாழணும். முதல்ல நம்ம வாழ வச்சுக்கணும், அது ஆத்மாவுக்கு நான் சொந்தக்காரன். இன்னொன்னு, நானும் வாழ்ந்து பிறரை வாழ வைக்கணும். நானும் வாழணும், வாழ்ந்த பிறகு மீதி இருக்கிறத பிறரை வாழ வைக்கணும். அவன் புண்ணியாத்மா. தான் மட்டும் வாழணும்னு நினைக்கிறோம் ஆத்மா, தான் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கணும்ன்ற புண்ணியாத்மா. இன்னொன்னு, நான் என்னை பற்றி கவலை இல்லை, என் குடும்பத்தை இல்லை, பிறரை மட்டுமே வாழ வைப்பேன், எல்லாரும் நல்லா இருந்தா போதும், அவன் தான் மகாத்மா. அது யாரு? மகாத்மா காந்தி. தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படாத நாட்டை பற்றி யோசித்தார். பெருந்தலைவர் காமராஜ், லால் பகதூர் சாஸ்திரி தன் குடும்பத்தை பற்றியே கவலைப்படாம இந்த நாடு பற்றியே நினைச்சாங்களே, அவங்கெல்லாம் மகாத்மாக்கள். அதனால என் தம்பி முதல்ல பேசுனது பாசிட்டிவ் திங்கிங், நல்ல எண்ணங்கள். அதுவும் ட்ரெய்லர் பார்த்தோம், நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. அவர் துணிச்சல்காரர், மற்றவங்களை நம்புறதை விட தன்னையே நம்புவார். யார் ஒருவரும் நம்மை நம்பி காரியங்களில் ஈடுபட வேண்டும். ஆகவே அந்த வகையில இந்த ஜெய் விஜயம் நல்ல படமா வந்திருக்கு. அதை விட இன்னொன்னு சொன்னார், அதான் நம்பிக்கை. படம் ரிலீஸ் பண்ண போறேன், தியேட்டர்ல எத்தனை தியேட்டர் கிடைக்குதோ பரவாயில்ல, எவ்வளவு பேர் பார்க்குறாங்களோ பரவாயில்ல, ஆனா நான் ஒரு ஆப் வச்சிருக்கேன், அந்த ஆப்ல உலகமெல்லாம் வெளியிடுறேன், என் ரசிக பெருமக்கள் பார்த்தா போதுன்னார். ரசிக பெருமக்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் பார்ப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. அதுல இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா, சினிமா உலகத்தில் இருக்க நண்பர்களை கூப்பிடுவாங்க, நடிகைகளை கூப்பிடுவாங்க, வேண்டியவங்களை உறவு கூப்பிடுவாங்க. ஆனா தம்பி தன்னுடைய ரசிகர்களை முக்கியமா கூப்பிட்டுருக்கார். தன்னை வாழ்த்துகிற, தன்னை ரசிக்கிற அந்த ஆத்மாக்கள், புண்ணியாத்மாக்களை தம்பி அழைத்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து மேடையில் அமர வச்சது நாங்க அன்பு செல்வன் சரி நானும் முதல் முறையா பாக்குறீங்க நீங்களும். இதான் சிறப்பு. யார் தன்னை உயர்த்த பாடுபடுகிறார்களோ, ஏன்னா இன்னைக்கு பல கதாநாயகர் ரசிகர்களின் பணத்தால் கோடி கோடியாக சேர்த்த கதாநாயகர்கள் ரசிகர்களை மதிப்பதில்லை. ஏன் அஜித், நான் வெளிப்படையா சொல்றேன், அவர் செய்யறது மிகப்பெரிய தவறு. தன்னை வாழ வைக்கிற கோடான கோட்டீஸ்வரர் ஆக்கிய ரசிகர்களை மதிக்கிறதில்ல, பார்க்கறதில்ல, பழகுறதில்ல. விஜய் ரசிகர்களுக்கு மரியாதை, அவருக்கு அவர் பலன் தான். இப்ப அரசியலுக்கு வர்றார், அதுக்கு யார் காரணம்? ரசிகர்கள் தான் தூக்கி விட போறாங்க, ரசிகர்கள் தான் உழைக்க போறாங்க. ஆகவே தன்னை வாழ வைக்கிற, வளர்த்து விடுகிற, கோடான கோடி பணத்தை கொட்டி கொடுக்கிற ஹீரோக்களுக்கு அவர்கள் முதல்ல ரசிகர்களை மதிக்க தெரியணும், மரியாதை கொடுக்க தெரியணும். வாசலான கூர்க்கா வச்சு அடிச்சு வரட்டானுங்க சிலர். கூர்க்கா வந்து உள்ள அந்த கேட்டை கூட தொட விட மாட்டான். நீ யார் படத்துல பெரிய கோட்டீஸ்வரனா இருக்க? நான் ஒண்ணு கேட்கிறேன். இப்போ ஒரு ரசிகர், யாரோ ஒரு நடிகர் இருக்கிற ஒரு 10 ரசிகர் நடிகர் வச்சுங்க, இவரு இதை யார் மரியாதை கொடுக்கலையோ ரசிகர்களுக்கு, அந்த ரசிகர்கள் ஒரு முடிவு பண்றாங்க, முடிவு பண்ணணும். இந்த ஹீரோ நான் வணங்குகிற, போற்றுகிற, மரியாதை செலுத்துகிற, பாசம் செலுத்துகிற இந்த ஹீரோ என்ன பார்க்க மாட்டேங்கிறாரு, என்ன வரவேற்க மாட்டேங்கிறாரு, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதனால் இவர் படத்தை நான் பார்க்க மாட்டேன். என்ன தப்பு அதுல? எனக்கு மரியாதை கொடுக்காத ஒரு நடிகன் படத்தை நான் ஏன் பார்க்கணும்? என் பணம் மட்டும் வேணும். 500 1000 கொடுத்து நான் டிக்கெட் வாங்கினா அது பூரா 100 கோடி 150 கோடி வாங்குவீங்க. ஆனா நான் பணம் கொடுத்து வாழ வைக்கிற ரசிகனை பார்க்க மாட்டேன். அப்ப அந்த ரசிகன் ஒரு முடிவு பண்ணி, இந்த ஹீரோவின் படத்தை நான் பார்ப்பதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்து அந்த ரசிகன் தியேட்டருக்கு போலன்னு வச்சுக்க, அவன் க்ளோஸ். நான் யார் பேரையும் சொல்லலை, பொதுவா உலகத்துல இருக்க நடிகர் எல்லாத்துக்கும் பொது கருத்தா இது சொல்றேன். ஏன்னா ரசிகர்களை மரியாதை கொடுக்க வேண்டும்.